சரி வாங்க நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்கிற கொம்புகள் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இது மேலே இருக்கிற தோல்லாம் வந்து எடுக்கணும். ஈஸியாக உறிஞ்சி வரணுன்றதுக்காக நம்ம வந்து கத்தி வச்சு நல்லா 4 பக்கமும் வந்து கோடு மாதிரி போட்டு விட்டுடலாம். இதை வந்து நம்ம வந்து அப்படியே அவிக்க போகிறோம். கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ஒரு தக்காளியாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா தக்காளியும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக போதும். 5 தக்காளிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி போதும். இப்போது மூடி விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் போதும், வெந்துடும். நல்லாவே வந்து தோல்லாம் வந்து உறிஞ்சி வர அளவுக்கு நல்லாவே வெந்துடும். 3 நிமிஷம் மிஞ்சி போனால் வந்து நம்ம வந்து 3 நிமிஷத்துக்கு மேலே விட வேணாம். ஏன்னா அப்போவே வந்து நமக்கு வந்து வந்துடும் தோல்லாம் பிரிஞ்சு. ஓகே, நம்ம பாருங்கள், இப்போ பாருங்கள், தோல்லாம் வந்து பிரித்து எடுத்த உடனே வந்து அழகாக வந்துடுது. இன்னொன்று என்னென்னா, இது வந்து தோல் வந்து ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருந்ததுனால சும்மா அப்படியே பிரித்து பார்த்தாங்க, ரோஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஓகே, நம்ம இப்போ தோல் எல்லாத்தையுமே வந்து நீக்கிடலாம். நீக்கியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போது நம்ம மறுபடியும் கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து முந்திரி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து அந்த கேப்பில் ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். இப்போ நம்ம அதே நெய் விட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம தக்காளியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். விதையெல்லாம் இல்லாத வடிகட்டிக்கலாம். நல்லா அப்படியே வந்து கொதிக்க விட்டுடலாம். அது நான் வந்து எந்த ஒரு food கலருமே வந்து ஆட் பண்ணலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தக்காளிலேயும் சர்க்கரை சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இது போல் வந்து இப்படியும் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். 2 ஏலக்காய் சேர்த்துட்டேன். இப்போ ரொம்ப வாசனையாக இருந்தது. இப்போது நம்ம கடைசியாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை அப்ளை பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஷேப் வரணுன்றதுக்காக எதில் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வாழை இலையில் கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் விட்டுக்கிட்டேன். அதை எடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து இது பண்ணோம்னாக்கா இது வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டால் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்படி சூடாக கட் பண்ணோம்னா வந்து வராது. கொஞ்ச நேரம் ஆற விட்டோம்னாலே அதுவே வந்துடும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டேன்.
இப்போ ஆற விட்டு கட் பண்ணதுமே ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம வந்து சுகர் இன்னும் கூட கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னா தக்காளி அல்வா தாங்க நான் வந்து செஞ்சுருக்கேன். அவ்வளோ நல்லா இருந்தது. 5 தக்காளி இருந்தால் போதும், நம்ம வந்து இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஸ்வீட் வந்து வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். ஓகே வீவர்ஸ், நம்ம வந்து tomato halwa செஞ்சாச்சு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.